ஒரு புள்ளி பெரியகுளம்.
Third raid சீனிஆபீஸ் 2 or die.
ஒரு புள்ளி பெரியகுளம்.
Bus stop first time out for Seeni office. Time out over. Bonus point Seeni office.
Third raid. பெரியகுளம் அணிக்கு தேர்ட் ரைட்.
ஒரு போனஸ் புள்ளி சீனிஆபீஸ். சீனிஆபீஸ் 3 புள்ளிகளும். லைன் பாருங்க, தள்ளி உட்கார சொல்லுங்க, தெளிவா பாருங்க. பெரியகுளம் 4 புள்ளிகளும், சீனிஆபீஸ் 3 புள்ளிகளும். ஒரு புள்ளி சீனிஆபீஸ். சேசுராசன் நண்பர்கள். First half first time out சீனிஆபீஸ். இரு அணியும் சம புள்ளி.
சீனிஆபீஸ் 4, பெரியகுளம் 4.
அடுத்த ரவுண்ட்.
அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சாப்பிடாத நண்பர்கள் போய் உணவருந்த செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சர்வீஸ் சென்டர்ல வந்து அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது. சாப்பிடாத நண்பர்கள் உணவருந்த செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தேர்ட் ரைட் பெரியகுளம் அணிக்கு third raid do or die.
கீழே பாருங்க, லைன் அம்பேர் கவனம் முக்கியம். இரண்டு லைன் அம்பேரும் மேட்சை பார்க்காதீங்க, கீழே தான் பார்க்கணும். ஈச் ஒன் பாயிண்ட், இரு அணிக்கு ஒரு புள்ளி.
5-5 அணி 5, பெரியகுளம் 5 புள்ளியில் விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு புள்ளி. கோட் இடைவேளை என்பது வாங்க டெக்னிக்கல் நடுவர். சீனிஆபீஸ் 6 புள்ளிகளும் பெரியகுளம் 5 புள்ளிகளும். சிறப்பான ஆட்டம். அவனுக்கு ஒரு பொன்னாட உடனே வாடா.
என்ன அது என்ன ரீசார்ஜு? ஆமாம், நேற்று போடா போனா சரி சரி.
சீனிஆபீஸ் 6 புள்ளிகளும் பெரியகுளம் 5 புள்ளிகளும். சீனிஆபீஸ் நம்பிக்கை நாயகன் சுரேஷ். கீழே பாருங்க, லைன் நம்பர்.
தேர்ட் ரைட் பெரியகுளம் அணிக்கு தேர்ட் ரைட்.
Do or die.
கையில வச்சுக்காரு.
Third raid. சீனிஆபீஸ் அணிக்கு தேர்ட் ரைட்.
கையில வச்சுங்க. பெரியகுளம் ஒரு புள்ளி. பெரியகுளம் 6 புள்ளிகளும் சீனிஆபீஸ் 7 புள்ளிகளும். சரியான ஆட்டம். KNR media தம்பி கண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
தமிழ்நாடுடா, சென்னைன்னு இருக்கு.
இந்த முறை
தேர்ட் ரைட். பெரியகுளம் அணிக்கு third raid.
கடைசி வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும் கடைசி நிமிடம்.
Do or die.
எத்தனை சார்? 2 புள்ளிகள். பெரியகுளம் அணியினருக்கு 2 புள்ளிகள்.
Time out.
Periyakulam 8 புள்ளிகளும் சீனிஆபீஸ் 7 புள்ளிகளும்.
Third raid. சீனிஆபீஸ் அணிக்கு third raid. Do or die.
1 புள்ளி பெரியகுளம்.
சீனிஆபீஸ் அணியினருக்கு சூப்பர் டேக்கிள் வாய்ப்பு.
Super tackle on.
இங்கே.
2 புள்ளி. Second half first time out Seeni office.
இரண்டு அணிகளும் சம புள்ளி, சம பலத்துடன் மோதி கொண்டிருக்கிறது.
2 அணிகளும் 9-9. சரியா? கடைசி நேரம் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும் கடைசி 4 நிமிடம்.
ஒரு புள்ளி பெரியகுளம். Super tackle on. Super tackle on. Periyakulam 10.7, Seeni office 9.7. சிறப்பான ஆட்டம். கடைசி 3 நிமிடம். வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும் கடைசி 3 நிமிடம். அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது. உணவருந்தாத நண்பர்கள் உணவருந்த செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஒரு புள்ளி சீனி ஆபீஸ்.
Third raid. Periyakulam அணியினருக்கு third raid. Do or die.
Super tackle on. Seeni office அணியினருக்கு சூப்பர் டேக்கல் ஆன். கட்டி கீழே பாருங்க தம்பி. சூப்பர் டேக்கல் 2 புள்ளிகள் சீனி ஆபீஸ். சீனி ஆபீஸ் 12.7, கன்னி பெரியகுளம் 10.7. 2 நிமிடம். சீனி ஆபீஸ் 12 புள்ளிகளும் பெரியகுளம் 10.7. மிக சிறப்பான ஆட்டம்.
கடைசி இரு அணிகளுக்கும் கடைசி 2 நிமிடம். Last 2 minutes of.
ஒரு புள்ளி சீனி ஆபீஸ். கடைசி ஒரு நிமிடம். ஒரு புள்ளி சீனி ஆபீஸ்.
சீனிஆபீஸ் 14 புள்ளிகளும் பெரியகுளம் 10 புள்ளிகளும் எடுத்து சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். 4 புள்ளி முன்னிலையில் சீனிஆபீஸ்.